ஹிந்தியின் ஆதிக்கம் மொழி அழிவுக்கு எப்படி காரணமாகிறது? மொழி மறைவு என்பது ஒரு பல்முகச் செயல்முறை. இதில் ஹிந்தியின் ஆதிக்கத்துடன் சேர்ந்து மற்ற காரணிகளும் உள்ளன. 1. அரசு மொழிக் கொள்கைகள். இந்தியாவின் சுதந்திரத்திற்குப் பிறகு ஹிந்தியை தேசிய மொழியாக்கும் முயற்சிகள் தென் இந்தியாவில் மற்றும் கிரிய வித்யாலய, கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் ஹிந்தி, ஆங்கிலம் முக்கியத்துவம் பெற உள்ளூர் மொழிகள் புறக்கணிக்கப்பட்டன. மூலம் வஜீராம் ரவி. 3. நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் குடிபெயர்வு. மக்கள் தொழில், கல்வி, வணிக வாய்ப்புகளுக்காக பெரிய நகரங்களுக்கு மும்பை, டெல்லி, பெங்களூரு குடிபெயரும்போது அவர்கள் மிக அதிகமாக ஹிந்தி அல்லது ஆங்கிலத்தை பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். 4. ஊடகம் பொழுதுபோக்கு, மீடியா பாலிவுட் இன்ஃப்ளூயன்ஸ் சோகஸ்மெலி. ஹிந்தி திரைப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், சமூக ஊடகம், யூடியூப், இன்ஸ்டாகிராம் முதலியவை பெரும்பாலான மக்களிடையே ஹிந்தி வளர்ச்சியை உறுதி செய்யும் வகையில் செயல்படுகின்றன. இதனால் உள்ளூர் மொழிகளில் உள்ள பாடல்கள், நாடகங்கள், சினிமா ஆகியவை குறைந்து கலாச்சாரம் மறைந்து வருகிறது. அழிந்துவிட்ட அல்லது ஆபத்தில் உள்ள மொழிகள் உதாரணங்கள் சோகஸ்மெலி. மொழி மாநிலம் பகுதி நிலை. அஹோம், அஸ்ஸாம் முற்றிலும் அழிந்துவிட்டது. ரங்காஸ், உத்தரகாண்ட் முற்றிலும் அழிந்துவிட்டது. அண்டமான் பழங்குடி மொழிகள் ஏகே போ, ஏகே கரா, அண்டமான் நிகோபார் முற்றிலும் அழிந்துவிட்டது. மகாசு பஹாரி, மெஹசு பஹாடி, இமாச்சல பிரதேசம் முற்றிலும் அழிந்துவிட்டது. கோடவா, கோடவ கூர்கி, கர்நாடகா மிக ஆபத்தில் உள்ளது. டொட்டோ, மேற்கு வங்காளம் மிக ஆபத்தில் உள்ளது. மொழிகளின் மறைவு கலாச்சாரத்தை எவ்வாறு பாதிக்கிறது? ஒவ்வொரு மொழியும் தனிப்பட்ட வரலாறு, பாரம்பரியம், பழக்க வழக்கங்கள், பாடல்கள், கதைகள் கொண்டுள்ளன. மொழி மறைவதால் அந்த சமூகத்தின் பாரம்பரிய அறிவு, ட்ரெடிஷ்னல் நாலேஜ் அழியக்கூடும். பழங்குடியின மக்கள் மூலிகை மருத்துவம், பழமையான அறிவியல் முறைகள், கலை, இசை போன்றவற்றை இழந்து வருகிறார்கள். இந்த நிலையை திருத்த என்ன செய்யலாம்? அரசு ஆதரவு. உள்ளூர் மொழிகளை பள்ளி பாடத்திட்டங்களில் கட்டாயமாக சேர்க்க வேண்டும். மொழி பாதுகாப்பு திட்டங்கள், மொழி ஆவணப்படுத்தல், லாங்குவேஜ் டாக்குமெண்டேஷன், டிஜிட்டல் நூலகங்கள், மொழி பயன்பாட்டு செயலிகள் உருவாக்க வேண்டும். குடும்ப சமூக அனுசரிப்பு. பெற்றோர்கள் முதலாவது மொழியாக தங்கள் சொந்த மொழியை பேசி குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். மொழி மீட்பு இயக்கங்கள். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள் இரண்டாம் மொழியாக மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும்.
இறுதிக்குறிப்பு. ஹிந்தியின் ஆதிக்கம் மொழி மறைவுக்கு காரணமான ஒரு முக்கிய அம்சம் என்றாலும், நகர்ப்புற வளர்ச்சி, கல்விக் கொள்கை, தொழில் வாய்ப்புகள், ஊடகம் போன்றவை இதனை அதிகப்படுத்தியுள்ளன. இந்தியாவின் பன்மொழித்தன்மை பாதுகாக்க உள்ளூர் மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் அரசு திட்டங்கள் மற்றும் சமூக முயற்சிகள் அவசியம்.